6 மாத கைக்குழந்தையுடன் தீ மிதித்த பெண் பக்தர். பொன்னனூர் சீதளாதேவி மல்லிக்கொள்ளை மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் நடந்த வினோத சம்பவம். மயிலாடுதுறை மாவட்டம் பொன்னூர் கிராமத்தில் ஸ்ரீ சீதளாதேவி மல்லிக்கொள்ளை மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் தீமிதி திருவிழா கடந்த 16ஆம் தேதி பூச்சொரிதல் மற்றும் கரகம் எடுத்தல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து அம்பாள் வீதி உலா, பால்குட திருவிழா உள்ளிட்டவை நடந்து முடிந்து விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா மாலை நடைபெற்றது. முன்னதாக கங்கணம் கட்டிக்கொண்டு விரதமிருந்த பக்தர்கள் பொன்னூர் சிவன் கோவில் குளக்கரையிலிருந்து அலகு காவடிகள், பால்குடங்கள் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக வான வேடிக்கைகள், மேள வாத்தியங்கள் முழங்க கோவிலை வந்தடைந்து கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் பெண் பக்தர் ஒருவர் பிறந்து 6 மாத கைக்குழந்தையை தூக்கிக் கொண்டு தீ மிதித்த காட்சி காண்போரை நெகிழ வைத்தது. பின்னர் தீக்குண்டத்தின் முன்பாக சிறப்பு புஷ்ப அலங்காரத்தில் எழுந்தருளியிருந்த ஸ்ரீ சீதளாதேவி மல்லிக்கொள்ளை மாரியம்மனுக்கு தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை பொன்னூர் கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். தொடர்ந்து நாளை மஞ்சள் நீர் விளையாட்டுடன் விழா நிறைவு பெறுகிறது.